அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 8th Tamil இயல் 4, 5, 6க்கான BOOK BACK ANSWERS பார்க்கலாம். பேஜ் நம்பர் 71. கற்றவர்க்கு அழகு தருவது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் டி கல்வி. கலனல்லால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் சி கலன் கூட்டல் அல்லால். Page number 73. என் நண்பர் பெரும் புலவராக இருந்தபோதும் டேஸ் இன்றி வாழ்ந்தார். ஆன்சர் ஆப்ஷன் பி அகம்பாவம். கோயிலப்பா என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் சி கோயில் கூட்டல் அப்பா. பகைவன் கூட்டல் என்றாலும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி பகைவன் என்றாலும். Page number 78. அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி கல்வி. கல்வி பயிற்சிக்குரிய பருவம் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ இளமை. இன்றைய கல்வி டேஸ் நுழைவதற்கு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது. ஆன்சர் ஆப்ஷன் டி தொழிலில். கலப்பில் வளர்ச்சி உண்டென்பது இயற்கை நுட்பம். புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் கொழுக்கொம்பு போன்றது. வாழ்விற்குரிய இன்பத்துறைகளில் தலையாயது காவிய இன்பம். பொறுத்துக. இயற்கை ஓவியம்னா பத்துப்பாட்டு, இயற்கை தவம்னா சிந்தாமணி, இயற்கை பரிணாமம்னா கம்பராமாயணம், இயற்கை அன்புனா பெரிய புராணம். Page number 88. பெயர்ச்சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது டேஸ் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் டி வேற்றுமை. எட்டாம் வேற்றுமை டேஸ் வேற்றுமை என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி விழி. உடனிகழ்ச்சி பொருளில் டேஸ் வேற்றுமை வரும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூன்றாம். அறத்தான் வருவதே இன்பம் இத்தொடரில் டேஸ் வேற்றுமை பயின்று வந்துள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி மூன்றாம். மலர் பானையை வனைந்தாள் இத்தொடர் டேஸ் பொருளை குறிக்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆக்கல். நெக்ஸ்ட் ஒன் பொறுத்துக. மூன்றாம் வேற்றுமை மண்ணால் குதிரை செய்தான். நான்காம் வேற்றுமை ராமனுக்கு தம்பி லக்குவன். ஐந்தாம் வேற்றுமை ஏவுதல் கலையில் சிறந்தவன் ஏ கலைவன். ஆறாம் வேற்றுமை பாரியனது தேர். Page number 92. திரைப்பட பாடலாசிரியர் சோமுவின் ஊர் ஆலங்குடி. கேடில் விழுச்செல்வம் கல்வி. குமரகுருபரர் எழுதிய நூல்களுள் ஒன்று நீதிநெறி விளக்கம். கலன் என்னும் சொல்லின் பொருள் அணிகலன். ஏட்டுக்கல்வியுடன் டேஸ் கல்வியும் பயில வேண்டும். இயற்கை. திருவிக்கா எழுதிய நூல்களுள் ஒன்று உரிமை வேட்டல், சாரி பொதுமை வேட்டல். தமிழ் டேஸ் திருவிக்கா. இதற்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தென்றல்னு வரும். இந்த இடத்துல இந்த எல்லா எழுத்துக்களையும் வந்து சேர்த்திங்கன்னா, இந்த வட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா எழுத்துக்களையும் சேர்த்தா நமக்கு பழமொழி பார்த்தீங்கன்னா அறிவே ஆற்றல் என்று கிடைக்கும்.
Page number 95. காட்டிலிருந்து வந்த டேஸ் கரும்பை தின்றன. ஆன்சர் ஆப்ஷன் சி வேழங்கள். கனகச்சுனை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் சி கனகம் கூட்டல் சுனை. முழவு கூட்டல் அதிர என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் சி முழவதிர. Page number 97. பசியால் வாடும் டேஸ் உணவளித்தல் நமது கடமை. ஆன்சர் ஆப்ஷன் பி அளந்தவர்க்கு. நம்மை டேஸ் பொறுத்து கொள்ள வேண்டும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ இகழ்வாரை. மறைபொருளை காத்தல் டேஸ் எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் டி நிறை. பாடறிந்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் சி பாடு கூட்டல் அறிந்து. முறை கூட்டல் எனப்படுவது என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி முறை எனப்படுவது. Page number 103. பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைத்தவை டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் சி பனையோலைகள். பானை டேஸ் ஒரு சிறந்த கலையாகும். ஆன்சர் ஆப்ஷன் பி வனைதல். மட்டுமல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் டி மட்டும் கூட்டல் அல்ல. கயிறு கூட்டல் கட்டில் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கயிற்று கட்டில். Page number 114. சொற்களுக்கு இடையே வேற்றுமை உருபு மறைந்து வருவது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ வேற்றுமை தொகை. செம்மரம் என்னும் சொல் டேஸ் தொகை. ஆன்சர் ஆப்ஷன் பி பண்பு தொகை. கண்ணாவா என்பது டேஸ் தொடர். ஆன்சர் ஆப்ஷன் பி விழித்தொடர். நெக்ஸ்ட் ஒன் பொறுத்துக. பெயரச்ச தொடர்னா எழுதிய பாடல். வினையச்ச தொடர் என்பது பாடி முடித்தான். வினைமுற்று தொடர்னா வென்றான் சோழன். எழுவாய் தொடர்னா கார்குழலி படித்தாள். விழித்தொடர் என்பது புலவரே வருக. Page number 115. கோடிட்ட இடங்களில் பொருத்தமான சொல்லுருபுகளை இட்டு எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஷின், இடியுடன் மழை வந்தது. செகண்ட் கொஷின், மலர்விழி தேர்வின் பொருட்டு ஆயத்தமானாள். தேர்ட் ஒன், அருவி மலையிலிருந்து வீழ்ந்தது. ஃபோர்த் ஒன், தமிழை காட்டிலும் சுவையான மொழியுண்டோ? ஃபிஃப்த் ஒன், யாழ் தமிழருடைய இசைக்கருவிகளில் ஒன்று. Page number 116. உற்றார் உறவினர் என்பது நேரிணை. விருப்பு வெறுப்பு என்பது எதிரிணை. காலை மாலை என்பதும் எதிரிணை. கண்ணங்கரேல் என்பது செரியிணை. ஆடல் பாடல் என்பது எதிரிணை. வாடி வதங்கி என்பது நேரிணை. பட்டி தொட்டி என்பதும் நேரிணை. உள்ளும் புறமும் என்பது எதிரிணை. மேடு பள்ளம் என்பது எதிரிணை. நட்ட நடுவில் என்பது நேரிணை. சரியான இணைச்சொற்களை இட்டு நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், சான்றோர் எனப்படுபவர் கல்வி கேள்விகளில் சிறந்தவர் ஆவார். செகண்ட் ஒன், ஆற்று வெள்ளம் மேடு பள்ளம் பாராமல் ஓடியது. தேர்ட் ஒன், இசைக்கலைஞர்கள் போற்றி புகழப்பட வேண்டியவர்கள். ஃபோர்த் ஒன், தமிழ் இலக்கியங்களின் பெருமைக்கு ஈடு இணை இல்லை. ஃபிஃப்த் ஒன், திருவிழாவில் யானை ஆடி அசைந்து வந்தது. குறுக்கெழுத்து புதிர். 19 நரம்புகளை கொண்ட யாழ் மகரயாழ். ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை கஞ்சக்கருவி. சிறிய வகை உடுக்கை குடுகுடுப்பை. பறை ஒரு தோல் கருவி. முதற்கருவி என பெயர் பெற்றது மத்தளம். யாழிலிருந்து உருவான பிற்கால கருவி வீணை. இயற்கை கருவி என்பது சங்கு. விலங்கின் உறுப்பை பெயராக கொண்ட கருவி கொம்பு. வட்டமான மணி போன்ற கருவி சேகண்டி. 5 வாய்களை கொண்ட கருவி குடமுழா. இசைக்கருவிகளை இசைத்து பாடல் பாடுவோர் பாணர். மூங்கிலால் செய்யப்படும் காற்று கருவி குழல். வீணையில் உள்ள நரம்புகளின் எண்ணிக்கை 7. திருமணத்தின் போது கொட்டும் முரசு மணமுரசு. Page number 119. அரசரை அவரது டேஸ் காப்பாற்றும். ஆன்சர் ஆப்ஷன் சி குற்றமற்ற ஆட்சி. சொல்வளவும் நற்பண்பும் உடையவர்கள் தம் பேசும் டேஸ் அறிந்து டேஸ் தகுதி அறிந்து பேச வேண்டும். ஆன்சர் ஆப்ஷன் பி அவையின். கண்ணோடாது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கண் கூட்டல் ஓடாது. ஃபோர்த் ஒன், கசடற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் டி கசடு கூட்டல் அற. என்று கூட்டல் ஆய்ந்து என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ என்றாய்ந்து. பின்வரும் நிகழ்வுகளுக்கு பொருத்தமான திருக்குறளை தேர்ந்தெடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேரா வந்து படித்து பார்த்தீங்கன்னா இந்த பேராக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி இதனை இவனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் என்பது சரியான விடை. Page number 123. தோட்டத்தில் தம்பி ஊன்றிய டேஸ் எல்லாம் முளைத்தன. ஆன்சர் ஆப்ஷன் டி வித்துக்கள். என் நண்பன் செய்த தொழிலில் அவனுக்கு டேஸ் பெருகிற்று. ஆன்சர் ஆப்ஷன் பி வாரி. அக்களத்து என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆ கூட்டல் களத்து. கதிர் கூட்டல் ஈன என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் சி கதிரீன.
Page number 126. கனத்த மலை என்னும் சொல்லின் பொருள் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெருமலை. வாசல் எல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ வாசல் கூட்டல் எல்லாம். பெற்றெடுத்தோம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் டி பெற்று கூட்டல் எடுத்தோம். கால் கூட்டல் இறங்கி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி கால் இறங்கி. Page number 132. வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று குறிப்பிடும் நூல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம். சேரர்களின் தலைநகரம் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி வஞ்சி. பழங்காலத்தில் விலையை கணக்கிட அடிப்படையாக அமைந்தது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி நெல். ஆன்பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு. Answer option D Amaravathi. வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் dash. Answer option C Coimbatore. கோடிட்ட இடங்களை நிரப்புக. மாங்கனி நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் சேலம். செகண்ட் ஒன், சுங்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர் சிங்காலம்பட்டி, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் வந்து இருக்குது. மூன்றாவது கேள்வி, சேரர்களின் நாடு டேஸ் எனப்பட்டது குடநாடு. ஃபோர்த் ஒன், பின்னலாடை நகரமாக விளங்குகிறது எது அப்படின்னா திருப்பூர் தான் வந்து பின்னலாடை நகரமாக விளங்குகிறது. Page number 140. விகார புணர்ச்சி டேஸ் வகைப்படும். ஆன்சர் ஆப்ஷன் சி 3. பாலாடை இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ இயல்பு. மட்பாண்டம்னா திரிதல் விகாரம். மரவேர் என்பது கெடுதல் விகாரம். மணிமுடினா இயல்பு புணர்ச்சி. கடைத்தெரு அப்படிங்கிறது தோன்றல் விகாரம். பின்வரும் மரபு தொடரை பொருளோடு பொருத்துக. ஆயிரங்காலத்து பயிர்னா நீண்ட காலமாக இருப்பது. கல்லில் நார் உரித்தல் என்பது இயலாத செயல். கம்பி நீட்டுதல்னா விரைந்து வெளியேறுதல். கானல் நீர் என்பது இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது. கண்ணை மூடிக்கொண்டுனா ஆராய்ந்து பாராமல். பின்வரும் மரபு தொடர்களை தொடரில் அமைத்து எழுதுக. வாழையடி வாழையாகனா பரம்பரை பரம்பரையாக. செகண்ட் ஒன், முதலை கண்ணீர்னா பொய் அழுகை. தேர்ட் ஒன், எடுப்பார் கைப்பிள்ளைனா தன் சிந்தனையின்றி சொல்பவர் பேச்சை கேட்டு நடத்தல். சிவகாசி அப்படி ஊர்களையும் அவற்றின் சிறப்பு பெயர்களையும் அறிவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சிவகாசி வந்து பார்த்திங்கன்னா அதில் ஃபேமஸ் வந்து பட்டாசு, திருப்பாச்சி அரிவாள், திருநெல்வேலி அல்வா, கோவில்பட்டி கடலை மிட்டாய், மதுரை மல்லிகை, பண்ருட்டி பலாப்பழம், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, மணப்பாறை முறுக்கு, காஞ்சிபுரம் பட்டு, சேலம் மாம்பழம், பழனி பஞ்சாமிர்தம், தூத்துக்குடினா உப்பு, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, திண்டுக்கல் பூட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் இயல் 7க்கான 30 கொஷின்ஸ் பார்க்கலாம். Thank you.